வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விகள், அதற்கான அறிவியல் ரீதியான தகவல்கள்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த தெளிவான விளக்கங்களை நம்ம கிட்ட கொடுக்கறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
ஓகே சார். சார், ரெண்டு முதல் கேள்வி என்னன்னா, இந்த பனிக்கட்டிகள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா எப்பவுமே எல்லா பனிக்கட்டிகளுமே எந்த நாட்டுல இருந்தாலும் சரி அது வெண்மை நிறத்திலே இருக்குல்ல, என்ன காரணம் சார்?
பனிக்கட்டி வெள்ளை நிறமாக காட்சியளிப்பதற்கு முக்கிய காரணம் ஒன்று அதனுடைய இன்டர்னல் ஸ்ட்ரக்சர், இன்னொன்று ஒளியுடன் அதனுடைய தொடர்பு. இயற்கையில் பனிக்கட்டி உருவாகும் போது தண்ணீர் உறைந்து படிகங்களாக மாறுது. இந்த படிகங்களில் உள்ள காற்று குமிழ்கள், ஏர் பபிள்ஸ் அண்ட் கிராக்ஸ், பிளவுகள், இவையெல்லாம் பனிக்கட்டி ஒளி ஊடுருவ முடியாத அமைப்பாக மாற்றுகின்றன. அதாவது ஒரு ஒப்பேக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். இப்படி ஒளி ஊடுருவ முடியாத அமைப்பாக இருக்கிறதுனால பனிக்கட்டியின் மீது ஒளிப்படும் போது அது சகல திசைகளிலும் சிதறடிக்கப்படுகிறது. இந்த சிதறல் ஒளியின் அனைத்து அலைநீளங்களையும் சமமாக சிதறடிக்குது. அதாவது அனைத்து வண்ணங்களையும் சமமாக சிதறடிக்கிறது. அனைத்து வண்ணங்களின் கலவைதான் வெள்ளை நிறம். அதனால தான் அனைத்து வண்ணங்களையும் சமமாக பனிக்கட்டி சிதறடிக்கும் போது வெள்ளை நிறம் தோன்றுகிறது. நீங்கள் கவனிச்சிருக்கலாம், ஆய்வகங்களில் உருவாக்கப்படக்கூடிய பனிக்கட்டி கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். ஏனென்றால் அவை உருவாகும் போது அங்கே பபிள்ஸ், கிராக்ஸ் இருப்பதில்லை. அதனால் அவை வந்து இயற்கையில் உருவாகும் ஒப்பேக் கிறிஸ்டல்ஸாக இருக்கிறதில்லை. இயற்கையில் உருவாகும் பனிக்கட்டி அதாவது ஒரு ஒப்பேக் கிறிஸ்டலாக, அதாவது நிறங்களை உள்ளே ஈர்க்காமல் சமமாக சிதறடிப்பதால், அனைத்து வண்ணங்களையும் சமமாக சிதறடிப்பதால் அனைத்து வண்ணங்களின் கலவையான வெள்ளை நிறமாக பனிக்கட்டி காட்சி தருகிறது.
ஃபைன் சார், பனிக்கட்டிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன அப்படின்றது வந்து இப்போ தெளிவா புரிஞ்சுது சார். நிறைய இடங்கள்ல நம்ம டிராவல் பண்ணும்போது பார்த்தோம்னா ஒரு பெரிய புத்து மாதிரி இருக்கும். அது வந்து கரையான்கள் வந்து சேர்த்து கட்டுது அப்படின்றது வந்து தெரியுது. இருந்தாலும் பல பேர் அதை பயப்படுவாங்க, பாம்பு புத்துன்னா சொல்லுவாங்க. ஆனா அது கரையான்களால் கட்டப்படக்கூடியதா இருக்கு. எப்படி சின்ன சின்ன கரையான் அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து பண்ணுது?
மிகச்சிறிய உயிரினங்களான கரையான்கள் இப்படி மிகப்பெரிய புற்றுக்களை, ஆச்சரியப்படக்கூடிய புற்றுகளை உருவாக்குறதுக்கு பின்னணியில் அவற்றின் ஒருங்கிணைந்த உழைப்பு, சமூக அமைப்பு, மற்றும் உயிரியல் திறன்கள் இவை தான் காரணம். இது ஒன்னொன்னையும் பற்றி பார்க்கலாம். கரையான்கள் சமூக உயிரினங்கள், சோசியல் அனிமல்ஸ். அவை ஒரு கூட்டு வாழ்க்கை முறையை பின்பற்றுகின்றன, காலனி சிஸ்டம் பின்பற்றுகின்றன. ஒரு கரையான் கூட்டில் மூன்று முக்கிய பிரிவுகள் உள்ளன. முதல் பிரிவு ராணி மற்றும் அரசன். இவை இரண்டும் கரையான் புற்றுகளின் மையமாக விளங்குகின்றன. வேகமான மிக பிரம்மாண்டமான இனப்பெருக்கத்துக்கு இவைதான் காரணம். சில ராணி கரையான்கள் பதினைந்து ஆண்டுகள் முதல் ஐம்பது ஆண்டுகள் வரை கூட உயிர் வாழக்கூடியவை. இவற்றில் சில ராணி கரையான்கள் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் வரை முட்டைகளை இடக்கூடியவை. இந்த மாதிரி ராணி மற்றும் அரசன் கரையான்கள் மிகப்பெரிய கரையான் கூட்டத்தை உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. அடுத்த வகை வந்து தொழிலாளர் கரையான்கள், ஒர்க்கர்ஸ். இவற்றின் வேலை புற்று கட்டுதல், உணவு சேகரித்தல் மற்றும் கூட்டை பராமரித்தல். அடுத்து மூன்றாவது வகை போராளி கரையான்கள், சோல்ஜர்ஸ். இவை வந்து கூட்டை வெளி அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாக்கின்றன. தொழிலாளர் கரையான்கள் தான் புற்றை கட்டுகின்றன என்று பார்த்தோம். புற்றை கட்டுவதற்கு இவை பயன்படுத்துவது மண், தங்களது உமிழ்நீர், சில சமயங்களில் தாவர இலைகள் இவற்றை பயன்படுத்தி தொழிலாளர் கரையான்கள் புற்றை கட்டுகின்றன. இந்த கலவை ஒரு வலுவான நீடித்த பொருளாக அமையுது. மண்ணை தங்களுடைய உமிழ்நீரோடு கலந்து சிறு சிறு பந்துகளாக மாற்றி இந்த கட்டுமானத்தை அந்த தொழிலாளர் கரையான்கள் உருவாக்குகின்றன. சில புற்றுகள் ஆறு மீட்டர் உயரம் வரை இருக்கின்றன. ச இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சில புற்றுகள் ஒரு காற்றோட்ட அமைப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு ரியல் ஒரு ஒரு ஆர்கிடெக்டுடைய கட்டுமானம் போல இருக்கு. ஒரு பல்லாயிரக்கணக்கான கரையான்கள் ஒரு ஒத்திசைவான உழைப்போட இந்த புற்றை கட்டுகின்றன. ஃபெர்மோன்கள் என்று சொல்லக்கூடிய ரசாயன சமிக்ஞைகள் மூலம் தங்களுக்குள் தொடர்பு கொண்டு இதை எப்படி கட்டுவது என்று திட்டமிட்டு தன்னுடைய புற்றை உருவாக்குகின்றன. சில புற்றுகள், கரையான் புற்றுகள், ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா போன்ற இடங்களில் உள்ள புற்றுகள் கல் போன்ற கடினமான புற்றுகளாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட தலைமுறை கரையான்கள் உருவாக்கும் புற்றுகள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உதவும் வகையில் ஒரு நீடித்து உழைக்கும் புற்றுகளாக உருவாக்கப்படுகின்றன. சின்னஞ்சிறு கரையான்கள் உருவாக்கும் இந்த பெரிய புற்றுகள் அவற்றின் சமூக அமைப்பு, கூட்டு உழைப்பு இவற்றின் மூலம் சாத்தியமாகிறது.
ஃபைன் சார், அந்த புற்றுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாக எங்களுக்காக சொன்னீங்க. சார், இப்போ நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து தேடி கண்டுபிடிக்கணும் போது ஃபோன் வச்சிருக்கும் போது நம்ம கூகுள் சர்ச்ல வந்து போய் பார்க்குறோம். ஸோ இப்படி நம்மளுக்கு தேவையான விஷயங்களை டக்குன்னு, அதாவது நானோ செகண்ட்க்கும் கீழே வந்து நேரத்தை எடுத்துட்டு சில சர்ச் என்ஜின்ஸ்லாம் வந்து நமக்கு அளிக்குது அப்படின்னா அது எப்படி பாசிபிள், எப்படி அவ்வளோ வேகமாக செயல்பட முடியுது சார்?
கூகுள் போன்ற சர்ச் என்ஜின்ஸ் நமக்கு தேவையான தகவல்களை அதிவேகமாக திரட்டி தருவதற்கு பின்னாடி ஒரு காம்ப்ளெக்ஸ் டேட்டா மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. இந்த காம்ப்ளிகேட்டட் டேட்டா மேனேஜ்மெண்ட்டில் உள்ள முக்கியமான பகுதிகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து கிராலிங் என்று அழைக்கப்படக்கூடிய வலைப்பக்கங்களை சேகரிக்கும் நிகழ்வு. இன்டர்நெட்டில் பில்லியன் கணக்கான வெப்சைட்ஸ் இருக்குது. இந்த வெப்சைட்டில் உள்ள தகவல்களை கூகுள் போன்ற சர்ச் என்ஜின்ஸ் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணுது. வெப் கிராலர், ஸ்பைடர் போன்ற சாஃப்ட்வேர்ஸ் பயன்படுத்தி இந்த ஆய்வு நடக்குது. புதுசு புதுசாக பிளாக்ஸோ அல்லது கட்டுரைகளோ வெப்சைட்ஸ் வந்துட்டு இருந்தால் கூட இந்த சர்ச் என்ஜின்ஸ் தொடர்ந்து அதை ஆய்வு செய்து கணக்கிடுது. தேவையான டேட்டா எல்லாம் அது தானே கலெக்ட் பண்ணி வைக்கிது. செகண்ட் ஸ்டேஜ் வந்து இண்டெக்ஸிங், குறியிடுதல். சேகரிக்கப்பட்ட தகவல்களை, வலைப்பக்கங்களை ஒரு பெரிய குறியீட்டு தளத்தில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிது. இது ஒரு பிரம்மாண்டமான லைப்ரரியில் உள்ள ஒரு கேட்டலாக் சிஸ்டம் போன்றது. ஒவ்வொரு வலைப்பக்கத்தில் உள்ள உள்ளடக்கமும் கீவேர்ட்ஸ் பயன்படுத்தி சார்ட் அவுட் பண்ணி வைக்கப்படுது. ஸோ இந்த கீவேர்ட்ஸ் பயன்படுத்தி ஏராளமான வலைப்பக்கங்களின் தகவல்கள் இண்டெக்ஸ் பண்ணப்படுகின்றன. ஸோ கிராலிங் அண்ட் இண்டெக்ஸிங் பற்றி பார்த்தோம். மூணாவது ப்ராசஸ் கொரி ப்ராசஸிங், கேள்விகள் செயலாக்கம். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது நீங்கள் ஒரு கேள்வியை அதில் டைப் பண்ணால் அதை புரிந்து கொள்ள, வேகமாக புரிந்து கொள்ள அந்த கூகுள் முயற்சிக்குது. அதை பகுப்பாய்வு செய்து புரிந்து கொள்வதற்கு என்எல்பி போன்ற பல்வேறு சாஃப்ட்வேர்ஸ் பயன்படுது. இந்த கொரி ப்ராசஸிங் முடிஞ்ச உடனே அடுத்த ப்ராசஸ் வந்து ரேங்கிங், தரவரிசைப்படுத்துதல். நம்முடைய கேள்விக்கு பொருத்தமான தகவல் எது அப்படிங்கிறத ரேங்க் பண்ணுது. இதற்கு வந்து ரேங்க் பிரைன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற அமைப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஸோ இந்த ரேங்கிங் முறையில் பொருத்தமான, நம்முடைய தேடலுக்கு பொருத்தமான விடைகள் தொகுக்கப்பட்டு வைக்கின்றன. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்சிங். கேட்சிங் என்ற முறையில் முக்கியமான தேடல்களுக்கான முக்கியமான முடிவுகள் எல்லாம் முன்கூட்டியே தேர்ந்தெடுக்கப்பட்டு சேமிக்கப்பட்டு வைக்கப்படுது. அதனால தான் நம்ம கேட்ட உடனே அதனால் உடனடியாக தகவல்களை தர முடியுது. தொகுத்து பார்க்குறதா இருந்தால் கிராலிங் என்ற முறையில் வலைப்பக்கங்களை சேகரித்தல், இண்டெக்ஸிங் என்ற முறையில் குறியிடுதல், கொரி ப்ராசஸிங் என்ற முறையில் கேள்விகளை புரிந்து கொள்ளுதல், ரேங்கிங் என்ற முறையில் பதில்களை தரவரிசைப்படுத்துதல், கேட்சிங் என்ற முறையில் பிரபலமான தேடல்களுக்கான சரியான விடைகளை முன்கூட்டியே தயார்படுத்தி வைத்தல், இவை அனைத்தையும் மைக்ரோ செகண்ட்ஸில் முடித்து தரக்கூடிய வகையில் மிக பிரம்மாண்டமான ஆற்றல் கொண்ட சர்வர்ஸை இந்த தேடுபொறிகள் உலகெங்கும் வைத்திருக்கின்றன. அதனால்தான் நொடி பொழுதில் நாம் கேட்கிற தகவல்களை இந்த தேடுபொறிகள் நமக்கு தேடித் தருகின்றன.
ஃபைன் சார், இனிமேல் ஒவ்வொரு முறையும் நம்ம அந்த கூகுளை வந்து யூஸ் பண்ணும்போது நீங்க சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நிச்சயமா ஞாபகம் வரும். இன்றைக்கும் நிறைய தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.